ஓம் நம சிவாய. குரோதி ஆண்டு மார்கழி மாதம் 13ஆம் நாள். திருவெம்பாவை 13வது பாடலை பார்ப்போம். பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்து ஆர்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கயப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த 13வது பாடலில் மாணிக்கவாசகர் சிவபெருமான் மீதும் இருக்கும் பக்தியால் எங்கும் சிவன் எதிலும் சிவன் என்பதை போல் அந்த பொய்கையிலையும் அவர் சிவனையே காண்கிறார். எவ்வாறாக காண்கிறார்? சிவனை மட்டுமல்ல, அம்பிகையையும் காண்கிறார். எவ்வாறென்றால் அந்த மலர்கள், தாமரை மலர்கள், செங்கமலம் அதாவது தாமரை மலர்கள், சிவந்த நிறத்தை கொண்ட தாமரை மலர்கள் இருக்கின்றன. அந்த மலர்கள் சிவபெருமானை, ஏனென்றால் சிவபெருமான் சிவந்த மேனி உடையவர், சிவபெருமானை போன்று இருக்கிறதாம் அந்த செங்கமல மலர்கள். பைங்குவளை மலர்கள், அந்த பைங்குவளை என்பது கருப்பு நிறத்தில் இருக்கும் குவளை மலர்கள். அது கார் மலரால், அதாவது அம்பிகை, கருப்பு நிறத்தில் உடைய அம்பிகை போன்று இருக்கிறதாம். அர்த்தநாரீஸ்வரர் சிவன் ஒரு பாதியும் அம்பிகை ஒரு பாதியும் அல்லவா, அது போன்று இந்த தாமரை மலர்களாலும் செந்நிறம் கொண்ட தாமரை மலர்களாலும் பைங்குவளை கருங்குவளை மலர்களும் எப்படி இருக்கின்றன? சிவனும் பார்வதியும் இருப்பது போல் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, அங்கம் குறுகு இனத்தால் பின்னும் அரவத்தால், அந்த குருகு என்னும் பறவை வெள்ளை நிறத்தில் இருக்கின்றன. அவைகளெல்லாம் வரிசையாக அந்த பூக்களின் மேல் உட்கார்ந்திருக்கின்றன. அது எப்படி இருக்கிறதாம்? ஒரு மாலை போல், அந்த சிவன் கழுத்தில் மாலை அணிவித்தது போல் அந்த குருகு பறவைகள் இருக்கின்றன. பின்னும் அரவத்தால், அரவம் என்றால் பாம்பு. அந்த சிவபெருமானின் கழுத்தில் எப்பொழுதும் பாம்பு சுற்றி கொண்டிருக்கும். அதுபோன்று அங்கு அந்த தண்ணீரில் பாம்புகள் இருக்கும் அல்லவா, அந்த பாம்புகளும் அவருக்கு மாலையை போன்று சுற்றி கொண்டிருக்கின்றன. தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால், அது மட்டுமல்ல, ரிஷிகள் முனிவர்கள் அவர்களெல்லாம் வந்து சிவபெருமானை வணங்கி செல்வார்கள். அதுபோன்று இந்த பொய்கையில் அவர்கள் நீராடுவதற்காக வந்திருக்கிறார்கள். அதை பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறது என்றால், சிவபெருமானை தொழுது வணங்குவதற்காக எப்படி கைலாயத்தில் அவர்கள் வருவார்களோ ரிஷிகளும் முனிவர்களும், இங்கும் அது போன்று அவர்கள் வந்து இருக்கிறார்கள். எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில், அதாவது எங்கள் பிராட்டியும் எங்கள் அம்பிகையும் எங்கோனும் எங்கள் தலைவனான சிவபெருமானும் இணைந்து இங்கே இந்த பொய்கையில் இருக்கின்றனர். பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்ப கலந்தார்ப்ப. எப்படி இருக்கிறதாம், இந்த மடுவில் இவர்கள் எல்லாம் நீராடுகிறார்கள் அல்லவா, அது நீராடும் பொழுது அவர்கள் கைகளில் அணிந்திருக்கும் சங்கம் வளையல்கள் சத்தமிடுகின்றன, அவர்கள் கால்களில் அணிந்து கொண்டிருக்கும் சிலம்பும் சத்தமிடுகின்றன. இந்த இரண்டும் சேர்ந்து கலந்தார்ப்ப, இரண்டும் சேர்ந்து சத்தமிட இவர்கள் அந்த பொய்கையில் குளிக்கிறார்கள். கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க, அந்த குடையும் என்றால் அது கைகளால் அதை குடைந்து குடைந்து அவர்கள் குளித்து கொண்டிருக்கிறார்கள். பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த பொய்கையில் அவர்கள் அவ்வாறாக நன்றாக மூழ்கி குளித்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது சிவபெருமானும் அம்பிகையையும் தொழுகிறார்கள் இவர்களும் என்ற அர்த்தத்தில் அவர்களுக்கு எங்கும் சிவன் என்பது போல் அந்த பொய்கையிலும் சிவபெருமானும் அம்பிகையும் காட்சியாக அவர்கள் காண்கிறார்கள். அவர்களுடைய பக்தி அத்தகையவாறு முற்றி போய்விடுகிறது. எதிலும் சிவனையே அவர்கள் பார்க்கிறார்கள். இவ்வாறாக இவர்கள் பாடுகிறார்கள். நாமும் சிவபெருமானை வணங்கி ஆசி பெறுவோம். ஓம் நமக் சிவாய.